எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், அதாவது சிம்ம ராசியில், துலா லக்னத்தில், சுக்கிரனுடைய திசையில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐப்பசி மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு அமோகமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இந்த மாதம் வந்திருக்குதுங்க. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி சந்திரன் நீர் ராசி. ஒரு நா அதாவது அதிகபட்சமே ஒரு கட்டத்தில் பார்த்தா ரெண்டே கால் நாள் இருக்கக்கூடியவர் தான் நீர் ராசின்னு சொல்கிறோம். நவகிரகத்திலேயே அதி தேவதை யாருன்னா சந்திரன். அழகு மேக்சிமம் பாருங்கள், கடகராசியில் பிறந்தவங்க எப்பயுமே நம்மளுடைய ஆடை அலங்காரம் பண்ணக்கூடிய ஃபேஸிலாக இருக்கட்டும், அதாவது நம்ம கூடிய அடிக்கக்கூடிய பர்ஃப்யூமாக இருக்கட்டும், எந்த ரூபத்தில் பார்த்தாலும் ஒரு படி நல்லா மேலே இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறவங்க தான் கடகராசிக்காரங்க. ஆயிரம் கவலைகள் இருக்கும், ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும், ஆயிரம் கடன் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா வெளியில் காட்டிக்க மாட்டீங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரனுடைய வீட்டுக்கு குரு பகவான் இப்போ அதிசாரம் வாங்கி இப்போ வந்திருக்கிறார். அதாவது குரு வந்து பார்த்தீங்கன்னா உக்காந்த இடத்துக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கு பலன் கொடுப்பார். இதுதான் ஐதீகம். அப்போ குரு எந்த வீட்டில் உட்காரதோ அந்த வீட்டுக்கு நல்லது கொடுப்பார் அப்படின்னு நம்ம ஒரு ஐதீகம் உண்டு. ஏன்னா குரு பகவான் வந்து உச்சமடைஞ்சு உட்காரக்கூடிய ஒரே ராசி எந்த ராசின்னா உங்கள் ராசி தான். குரு வந்து உச்சமாகிறது உங்கள் ராசியில் தான். அப்போ குரு உங்கள் ராசியில் வந்து உச்சமாகி உட்கார்றாரு அப்படின்னா அதிசாரத்தில் ஒரு இருபத்தி ஆறு நாள், அக்டோபர் பதினேழாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் அதிசாரம் வாங்கி உட்கார்றாரு இருபத்தி ஆறு நாள். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதே அக் நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கு மேலே இருபத்தி ஆறு நாள் வந்து வக்கரம் அடைஞ்சு உக்காடுறாரு. அப்போ அந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா அதாவது அளவு கடந்த ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னை வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் மற்றவங்க தான் நல்லா இருந்தாங்களே தவிர அதாவது இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமே வச்சுக்கோங்க, அதாவது ஒரு ரெண்டே ஒன்றே முக்கால் மாதம். அப்போ இந்த ஒரு ஒன்றே முக்கால் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அந்த நினச்ச இலக்கு அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அந்த பிராப்தம் உங்களுக்கு இருக்குன்னு நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு பாருங்கள், சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும், அதே சொந்த தொழில் ஆரம்பிக்கணுன்ற ஆசை இருக்கும், சொந்தமாக வண்டி வாகனம் வாங்கணுன்ற ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு வெளி மாநிலம் போகணும்னு ஆசை இருக்கும். இதுபோல் எதிர்பார்க்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு மாதமும் பார்த்தீங்கன்னா உங்களோட நேரம் சூப்பராக இருக்கிறதா சொல்லுவேன். ஏன்னா குரு உங்கள் ராசியில் தான் உட்காந்துருக்கிறார். இப்படி உட்காரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அதாவது அதிசாரத்தில் ஒரு இருபத்தி ஆறு நாள், அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது ஐப்பசி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு பகவான் வந்து அவர் இயல்பு நிலையில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு முதல் வாய்ப்பே கல்வி மாற்றம், கல்வியில் மாற்றங்கள் கொடுப்பார். அந்த படித்த படிப்புக்கு உண்டான வேலையில் மாற்றம் கொடுப்பார். அதாவது தன்னுடைய குடும்பத்தை <clears throat> விட்டுட்டு ஃபேமிலி விட்டுட்டு வெளிநாடு வெளி மாநிலம் போனவங்களுக்கெல்லாம் நிச்சயமாகவே உங்களுக்கு வந்து ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவார். அப்போ இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் பிறந்ததுக்கு உண்டான அந்த அர்த்தம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லதை தான் பண்ண போகிறார். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் நீங்கள் இந்த வண்டி வாகனம் எடுக்கிறது, அதாவது காரு மாற்றுறது, தொழில் தொடங்குறது, ஒரு விஷயத்தில் வந்து முடியாத காரியத்தை முடித்து காட்டுறதெல்லாம் இந்த மாதிரி நேரம் தான். சொல்லுவாங்க, நான்லாம் நினச்சே பார்க்கலைங்க, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அந்த வரம் எனக்கு கிடைச்சது, திடீர்னு நான் பே நினைக்கவே இல்லை, யதார்த்தமாக பேசணும், அதை வாட்டில் நடந்துருச்சு. அது ஒரு சிலருக்கு திருமணமாக கொடுத்துருவார், ஒருத்தருக்கு புத்திர பாக்கியமாக கொடுத்துருவார், ஒருத்தருக்கு தொழில் ரீதியாக மாற்றம் கொடுத்துருவார், ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாடு போகிற யோகத்தை கொடுத்துருவார். மொத்தத்தில் பார்த்தா அவங்களுடைய அதாவதுன்றது ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் கூட்டிகிட்டு போயிடுவார். அந்த மாதிரி பிராப்தம்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கிறார். இதே உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன் அது கிடைச்சே தீரும். அப்போ வந்து என்னென்னா உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்குதான்றதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா உங்களுடைய ராசியாதிபதி சந்திர பகவானாகப்பட்டவர் வந்து நான் சொல்கிற மாதிரி நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரியில், அதாவதுன்றது பூர நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் சிம்ம ராசியில் சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ண தான் செய்வார். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி, தனஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சூரியன். அவர் நாலாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ சூரியன் நாலாம் இடத்துல போய் துலா ராசியில் நீச்சம் அடையும் போது குறிப்பாக யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னா அம்மா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலாம் இடம்ன்றது மாதுரஸ்தானம், அதாவது சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அங்கே மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் போய் நீச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறதுனால கிட்டத்தட்ட அம்மாவோட ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், குறிப்பாக குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட அதை நம்ம சரி செய்கிறதுக்கு உண்டான வேலையை நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த மாதத்தில் வந்து சூரியன் போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் பன்னெண்டாம் இடம் வந்து விரயஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். அந்த புதன் பகவான் நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். அப்போ ஏழு தேதி வரைக்கும் புதன் வந்து நாலாம் இடத்துல இருப்பார், சுகஸ்தானத்தில் இருப்பார். அப்போ நாலாம் இடத்துல இரு அதாவதுன்றது இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் ஏழாம் தேதிக்கு மேலே இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு விருச்சிக ராசிக்கு போயிடுவார். அந்த காலகட்டம் பார்த்தா ஒரு பதினாறு நாள். அப்போ இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தா ஏழாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாவது அதாவது மூணாம் தேதி வரைக்கும் இந்த பதினாறு நாள் உங்களுக்கு புத்திர பாக்கியம் சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களோட அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் புத்திரஸ்தானத்தில் போய் உட்காரும்போது புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் உட்கார்றாரு, அப்போ குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தினோட வழிபாடு செய்யும்போது இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியாகும். சரிங்களா? ஒரு நல்ல வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்குறாரு. கொடுக்கும்போது பயன்படுத்திக்கோங்க. நான் சொல்கிறது ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் குலதெய்வத்தின் வழிபாடு கை கொடுக்கும். புத்திரஸ்தானத்துக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, அதாவது ஒரு விரதம் பிடிக்கிறவங்க, இன்றைக்கி ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயமாக நடக்கிறவங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிற டைமுக்குள்ளார நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில வெற்றிகள் கிடைக்கும். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி, பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் போய் மூணாம் இடம் தைரியஸ்தானத்தில் போய் அவரும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ சுக்கிரன் போய் இன்றைக்கி கன்னிராசியில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா அந்த சுக்கிர பகவான் வந்து பதினாறு தேதி வரைக்குமே கன்னிராசியில் வந்து அதாவதுன்றது நீச்சம் அடைஞ்சதாக இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் பொறுத்து போகணும், ஒரு சில விஷயங்களெல்லாம் விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத ஒரு சிரமம், தேவையில்லாத ஒரு சங்கடத்தில் கண்டிப்பாக கொடுத்துருவார். கணவன் மனைவி நல்லா இருந்தால் கூட மாமனார் மருமகளுக்குள்ளே சண்டை வரலாம், மாமன் அதாவது மருமகளுக்கு மாமியாருக்குள்ளே சண்டை வரலாம், தேவையில்லாத வாக்குவாதம் வரலாம், குடுக்கல் வாங்கல் பண விஷயத்தில் சில குழப்பங்கள் எல்லாம் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, பத்தாம் இட தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு பத்து தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல இருப்பார். பத்து தேதிக்கு மேலே முப்பது தேதி வரைக்கும் அவர் தன் சொந்த வீட்டுக்கு போயிட்டார் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே அவர் போய் உக்காந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாகவே உங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட கொடுத்துருவார்.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆண் வாரிசு இருக்குதுங்க, பெண் வாரிசு இல்லை, இல்லை பெண் வாரிசு இருக்குது ஆண் வாரிசு இல்லை, இல்லை ரெண்டு குழந்தைங்களும் இருந்து எனக்கு ஒரு குறையாக இருக்குதுங்க, இந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து தேதிக்கு மேலே முப்பது தேதிக்குள்ளார இந்த இருபது நாள் செவ்வாய் பகவான் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே செவ்வாய் தான். அந்த செவ்வாய் புத்திரஸ்தானத்திலே ஆட்சியே உட்கார்றாரு. அப்போ இந்த காலகட்டமெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. இதில் வந்து உங்களுக்கு பலமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முதல் விஷயம் குரு உங்கள் வீட்டில் உச்சம் அடைஞ்சது. ஏன்னா ஒரு கிரகம் உச்சம் அடையும் போது டபுள் ப்ரமோஷன் மாதிரி இடம் வாங்குறது, மண் வளம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, தொழில் ரீதியாக சப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி மொத்தத்தில் சரிங்களா. அப்போ இதை தவிர எந்த ரூபத்தில் பார்த்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் உங்களுக்கு நல்லதாக இருக்குது. சரிங்களா? முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு அந்த பிராப்தம் இருக்கா, நமக்கு அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றது ஒரு தடவை உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் அதை முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது வெற்றி கிடைக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.